என்ன வாடு படுத்துது பார்த்தீங்களா? ஏய் தா, கீழே விடு முதல்ல, விடு, விடுடா, விடுங்க அக்கா, பார்க்கலாம், காட்டுங்க அக்கா. அச்சோ அது பாவம் அக்கா, அது கொல்ல பாக்குதோ? இல்லை இல்லை, விட்டுரு மாலு, அம்மளு குட்டி விட்டுரு, அது விட்டுரு. அது அமத்த போறியா நீ? இல்லை இல்லை, விடு, அமத்து. என்ன ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அது பசிக்குது, நீ பாடுபடுத்திட்டு இருக்க. இருங்க அக்கா, என்ன பண்ணுது பார்க்கலாமா? என்ன அக்கா? எதையோ அமுக்கிட்டேன் போல. மேலையில தூக்குறேன்னு கீழே போட்டுறாத அத. இந்தா நீ பேசாம விடு தாயே, விடு விடு விடு, அம்மளு குட்டி விட்டுரு. ஏய் என்னதான் பண்ணுது? ஏ விடு, அது பசியால இருக்கு, விட்டுரு, விட்டுருமா, விட்டுரு, விடு, அத விடு. அது மேலே எங்கேயோ தாவறேன்னு கீழே போட்டுரும்.
இங்கனே உட்காந்து கொடுக்க வேண்டியது தானே? எங்க கடிச்சு கடிச்சு என்ன பண்ற இன்னைக்கு? இதுக்கு என்ன பண்ணன்னு எனக்கு தெரியல. இந்தா குடு குடு ஃபர்ஸ்ட்டு போ, ஓடு ஓடு, பிள்ளைய விட்டுடி. போங்க எல்லாரும் அந்த ரூமுக்கு ஓடுங்க. இங்க வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு. இன்னொரு குட்டி வேற வருது. அஜிஜோ அஜிஜோ, ஏ விட்டுருங்கடா. நேற்று இந்த மாதிரி தான் அடிச்சு போட்டீங்க போலடா இன்னொரு குட்டிய. ஸோ தயவுசெய்து போ. இருங்க, நான் அதை இழுத்துட்டு வரேன். இங்கே வந்துரு செல்லக்குட்டி. சேத்த கம்முன்னு இருங்கக்காவா. அந்த பாடா படுத்துது அது பாருங்க. நேற்று ஒரு குட்டி டயர்டாக மயங்கி இன்னும் மயங்கின நிலமையில தான் இருக்கு.